நடந்து முடிந்த மக்களவை பொதுத் தேர்தலில் பாஜக பெரும்பான்மை இழந்து தனது கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு மத்தியில் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க இருக்கிறது. நானூறு இடங்களை கைப்பற்றுவோம் என்ற முழக்கத்துடன் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிய பாஜகவுக்கு பெரும்பான்மையே கிடைக்காமல் போனதற்கு முக்கிய காரணம் மகாராஷ்டிரா மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பாஜகவின் சரிவுதான் என்று கூறி வருகிறார்கள். இந்த நிலையில் அதுதான் உண்மையும் கூட. மேலும் பிரதமர் MODI யின் தலைமையிலான இந்த பாஜக அரசை மக்கள் புறக்கணித்து உள்ளதாகவும் தோல்விக்கு பொறுப்பேற்ற தனது பதவியிலிருந்து விலக வேண்டும் என்றும் CONGRESS திமுக கூட்டணியைச் சேர்ந்து சில தலைவர்கள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். இந்நிலையில் தோல்விக்கு பொறுப்பேற்று பிரதமர் நரேந்திர MODI பதவி விலக வேண்டும் என்று பாஜக தரப்பிலிருந்து தற்போது குரல் எழுந்துள்ளது. பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான சுப்பிரமணிய சுவாமி தனது சமூக வலைதள பக்கத்தில் விடுத்துள்ள பதிவில், CONGRESS கட்சி பெரும்பான்மையை இழந்தபோது ராஜீவ்காந்தி ராஜினாமா செய்தார். பெரும்பான்மைக்காக சிறிய கட்சிகளிடம் அவர் மன்றாடவில்லை என்று தெரிவித்துள்ளார். சுப்பிரமணியன் சுவாமி இந்த பதிவிற்கு பாஜகவை சேர்ந்த பலரும் கண்டனங்களை தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக ராகுல் காந்தியின் தலைமையில்தான் CONGRESS கட்சி தலைக்குப்புற கவுந்ததாகவும் ஒரு மரியாதை உள்ள எந்த ஒரு இந்து மதத்தைச் சேர்ந்தவரும் பிரதமர் MODI க்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் என்ற கருத்துக்களை சுப்பிரமணிய சுவாமிக்கு பதிலடியாக பாஜகவினர் கொடுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.